ஞானேஷ்குமார் அடுத்த bjp candidate ஆக போறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் சொல்ற சால்ஜாப்பு, ஒரு அதிகாரி சொல்லக்கூடாது. இப்படி தேர்தல் ஆணையத்தை நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கிறோம். ஞானேஷ்குமார் ஞானேஷ்குமார் இல்ல, அவர் சேஷனோட மறு அவதாரம்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம ஒருத்தர் எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டு போயிட்டாரு, டிஎன் சேஷன். நீங்க அந்த எக்ஸாம்பிளை ஃபாலோ பண்ணணும். நீ நியூ தேர்தல் கமிஷன் நீங்க சொல்ற தவறு. சரி, rahul gandhi பல கேள்விகள் எழுப்பிட்டாருங்க. அரசியல் நோக்கத்தோட கேள்வி எழுப்பினதாவே நம்ம வச்சுக்குவோம். ஒவ்வொரு கேள்வியா நீங்க ஆன்சர் பண்ணணும். உண்மையிலேயே வந்துங்க இந்த பிரஸ் மீட்டே அட்டென்ஷன் டிஃப்ளெக்டிங் தான், அதாவது கவனத்தை திசை திருப்புதல். bihar ல அவர் வந்து ஒரு பேரணி நோக்கி போறாரு, பெரிய சக்சஸ் பேரணி. அந்த நேரத்துல அதை பற்றிய செய்திகள் டிவியில வராம தேர்தல் ஆணையரோட பிரஸ் மீட்டு டிவியில வரணும். இதுதான் அதோட நோக்கம். பச்சையா தெரியுதுங்க. ஏன்னா சனிக்கிழமை வைக்கலாம், இல்லை திங்கக்கிழமை வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு வைக்கணும்? பொதுவா தேர்தல் ஷெடியூல் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு நாள்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது தேவையே இல்லைங்க. அவர் இன்னும் சொல்ல போனா அவர் இந்த கேள்வியெல்லாம் எழுப்பியே பத்து பதினஞ்சு நாள் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு இவங்க பதில் சொல்றாங்க. அப்ப இதை தாண்டி உண்மையா எழுப்பின சந்தேகங்களுக்கு விடை கிடைத்ததா அப்படின்னா மிரட்டல் தான். நீ முதல்ல இதெல்லாம் கையெழுத்து போட்டு கொடு அப்படின்றாங்க. கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. ஒரு எதிர்கட்சி பல சந்தேகங்களை கலப்புதுங்க, அவ்வளவுதான். பிரதான எதிர்கட்சி அவர் எல்ஓபி, அவர் சந்தேகங்களை கலப்புறாரு. என்னென்ன சந்தேகங்களுக்கு ஆன்சர் கொடுத்தீங்க? பத்து கேள்விக்கு ஆன்சரே கொடுக்கலன்னு யோகேந்திர யாதவ் எழுதி அது ஃபைனான்சியல் டைம்ஸ்ல பெரிய ஆர்டிகலா வந்திருக்கு. என்னென்ன பத்து கேள்விகள், என்னென்ன பத்து கேள்வி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்விதான். அதுக்கெல்லாம் அவர் ஆன்சரே பண்ணல. அவர் நெக்ஸ்ட் கொஸ்டின் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்காரு. அப்போ அடிப்படையா ஒரு டிமாண்டு, அது வந்து பொருத்தமான டிமாண்டு. என்னன்னா மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டுங்கிறது பொருத்தமான டிமாண்டு கொடுக்கணும். அதுல என்ன கடினம் இருக்கு? அதுல ஓட்டர் பிரைவசி பாதிக்குங்கிறதெல்லாம் தவறு. சிசிடிவி ஃபுட்டேஜ் அது ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தது தான். அதை கேட்டு ஒரு குறிப்பிட்ட வழக்கு வந்து நீ கொடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு ஆர்டர் போட்ட பிறகு நீங்க டக்குன்னு ரூலை மாத்திட்டீங்க. அது வரைக்கும் அதை கவனிக்கல. நீங்க ஏற்கனவே கொடுக்குற நடைமுறையில இருந்த விஷயம் தான். அப்ப இவ்வளவு நாள் கொடுத்தீங்களே, அப்ப வந்து ஓட்டர் பிரைவசி பாதிக்கப்படலையா? நம்ம சகோதரிகள் நமது தாய்மார்கள்லாம் வந்து ஓட்டு போடும்போது அது பாதிக்கப்படலையா? இந்த கேள்விக்கான விடை கிடைக்கல இல்ல. அப்ப இவர் ஏன் வந்து ஒரு அரசியல்வாதியா செயல்படுறாரு? ஏன்னா எஜமான விசுவாசம், அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை.